அமெரிக்க நாட்டில் உள்ள கலிஃபோர்னியா மாகாணத்தில் இருக்கிற லாஸ் ஏஞ்சலஸ் சிட்டியில் மிகப்பெரிய வைல்ட் ஃபயர் காட்டு தீ ஏற்பட்டிருக்கு. டெஃபினட்டாக உங்கள் எல்லாருக்கும் லாஸ் ஏஞ்சலஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, because of Hollywood. அங்கே நிறைய மூவிஸ், செலிப்ரிட்டிஸ் இதெல்லாம் மூவிஸ் எடுக்கிறாங்க, செலிப்ரிட்டிஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க. இந்த இதனால் அந்த லாஸ் ஏஞ்சலஸ் சிட்டியில் வந்து இந்த மாலிபு அண்டு சாண்டா மானிகா இந்த இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து ஒரு இடம் பசிபிக் பேலசட்ஸ் அப்படின்னு ஏதோ ஒரு இடம் இருக்குது போல இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த காட்டு தீ வந்து உருவாக்கப்பட்டு அது டோட்டலாக பரவி எவ்வளோ தூரத்துக்குன்னா 28,000 ஏக்கர் அளவுக்கு பரவி இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் அவங்க பார்த்ததே இல்லையா. இதனுடைய அந்த பரப்பளவை அவங்க எது கூட கம்பேர் பண்ணுறாங்கன்னா, அதே நாட்டில் வந்து அந்த சான் பிரான்சிஸ்கோன்னு ஒரு சிட்டி இருக்கும், அதனுடைய நிலப்பரப்பளவு அதுக்கு ஈக்குவலாக வந்து அவ்வளோ பெரிய ஊருக்கு ஈக்குவலாக இந்த இடத்துல வந்து காட்டு தீ வந்து பரவி பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் இழப்பு அவங்களுக்கு அந்த அரசாங்கத்துக்கும் அந்த மக்களுக்கு எவ்வளோ இழப்புனா 52லேருந்து 57 பில்லியன் US டாலர்ன்றாங்க. இந்திய மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா 5 லட்சம் கோடி கிட்ட வருது. இதனால் அந்த இதுக்கு வந்து இதை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த preliminary damage and economical loss, அதாவது பேரிடர் சேதம் அண்டு பொருளாதார நஷ்டம் இவ்வளோ இந்த 57 மில்லியன் 5 லட்சம் கோடி வந்து இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இதனால் அந்த இடத்துல இருந்த மக்கள் 1,30,000 பேரை வந்து அங்கேருந்து இடம் பெயர்ந்திருக்கிறாங்க, போய் வேற ஒரு இடத்துல சேஃபாக இருங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் இருக்கிறாங்க. நிறைய அந்த அதில் வந்து மெயினாக வந்து பாரிஸ் ஹில்டன், பில்லி கிறிஸ்டல் இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து டோட்டலாகவே அவங்க வீடு வந்து எரிஞ்சு போயிருச்சாங்க கண்ணு முன்னாடி. And also Adam Sandler, Ben Affleck, Tom Hanks, Steven ஸ்பீல்பர்க்லாம் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு அவங்களெல்லாம் வந்து அங்கே அமைச்சிருக்காங்க. இது ரிலேட்டடாக நம்மளுடைய donaldtrump வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், அங்கே இருக்கிற எல்லாமே வெல்த்தி பீப்புள், அவங்க தான் கலிஃபோர்னியா மாகாணத்துடைய ஹையஸ்ட் வந்து டேக்ஸ் பேயர்ஸ். ஸோ இப்போ அவங்க எல்லாருமே வந்து இங்கேருந்து வந்து இடம் பெயர்ந்து வேறு இடத்துக்கு போயிடுவாங்க, ஏன்னா இங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவங்க போயிட்டாங்கன்னா வந்து இப்போ எப்படி உங்களுடைய மாகாணத்துக்கு வந்து தகுந்த அந்த வரி வருவாய் வந்து அதிகமாக வரும், அப்படியே பாதியாக கட்டிட்டு ஆகும், இந்த மாகாணம் இனிமேல் வந்து கலிஃபோர்னியா மாகாணமே கஷ்டப்படும் அப்படிங்கிற. இதை விட பெரிய தலைவலி யாருக்குன்னா இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான். இவ்வளோ இழப்பீடு ஏற்பட்டிருக்கு, இப்போ இது எல்லாத்தையும் அவங்களுடைய கிளைண்ட்ஸுக்கு எப்படி செட்டில் பண்ணுவாங்க? இது எல்லாமே டாலர்ஸ், அதாவது வந்து பல பில்லியன் டாலர்ஸ் வந்து இதனால் வந்து பல இது இழப்பு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு அவர் இந்த இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு வந்து காரணம் யாருன்னு சொல்லிட்டு கலிஃபோர்னியா மாகாணத்துடைய கவர்னர் கவின்ஸ் நியூசம் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் கவர்னர், அவர் மேலே வந்து குற்றம் சாட்டுறாரு. அவர் வந்து ஒரு பொறுப்பற்றவராக இருக்கிறாரு. அவர் ஒழுங்காக இந்த வாட்டர் ரீஸ்டோரேஷன் அந்த அக்ரிமெண்ட்டில் சைனை போட்டிருந்தா அங்கே நார்த் சைட்லேருந்து இங்கே சதர்ன் கலிஃபோர்னியாவுக்கு வர வாட்டர்ஸ்லாம் ஒழுங்காக வந்திருக்கும், எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், கடைசியாக வந்து அந்த தீயணைப்பு வண்டியில் கூட தண்ணி இல்லை ஸோ இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் அந்த கவர்னர் கவின் நியூசன் தான் காரணம். அவர் இந்த தண்ணியை சேர்த்து வைக்கிறதுக்கு அக்ரிமெண்ட்டில் சைன் போடுறது போல ஏதோ ஒர்த்லெஸ் ஃபிஷ், அதாவது ஸ்மெல் ஏதோ நெத்திலி மீன் போல இருக்குது, அதுக்கு ஏலத்து விடுறதுக்கெலாம் வந்து தண்ணியை கேலன்ஸ் ஆஃப் வாட்டர்ஸ் அங்கே அமைச்சிருக்காரு அப்படி இப்படின்னு குற்றம் சாட்டுறாரு. ஒரு பக்கம் வந்து இந்த இவ்வளோ பெரிய இழப்பு, அதுக்கு மிகுந்த பெரிய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் அந்த இறந்த குடும்பங்களுக்கும். அண்ட் ஹோப்ஃபுல்லி அவங்க வந்து கம் பேக் டு நார்மல் லைஃப்னு நம்ம நினைக்கிறோம் கூடிய விரைவில். பட் இவ்வளோ இழப்பு இந்த இதெல்லாம் வந்து நம்மளுடைய donaldtrump வாய்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் அந்த பக்கம் வந்து அவருடைய கேஸ், அதாவது வந்து அந்த ஆபாச நடிகை அவங்களுக்கு வந்து ஹஷ் மணி, அதாவது வந்து இந்த எலெக்ஷன் பணத்துலேருந்து பணம் கொடுத்தாருன்னா அந்த கேஸுக்குரியது அவர் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க, கில்ட்டின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்குரிய தீர்ப்பு வந்து இன்றைக்கி தான் வழங்க போகிறாங்க. அதை எப்படியாவது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அதை டிலே பண்ணலான்ட்டு அப்பீல் பண்ண பார்த்துருக்காரு, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து நமக்கு தெரிஞ்சிடும் அவர் ட்ரம்ப்பை என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஏன்னா 20ஆம் தேதி வரை அவர் பதவி ஏற்க போகிறாரு. Let's see. அந்த பக்கம் வந்து நம்மளுடைய கரண்ட் பிரசிடென்ட் ஜோ பைடன் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த லூசியானா மாகாணத்தில் இருக்கிற நியூ ஒர்லன்ஸ் அங்கே நடந்த அந்த ஒருத்தர் காருக்குள்ளே வந்து சைக்கோத்தனமாக 10 பேர் மேலே ஏற்றி சுட்டுக்கிட்டுலாம் கொன்னார்ல, அதை அந்த இறந்து போன 15 பேருக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக அங்கே இரங்கல் தெரிவிச்சுட்டு அவர் வாஷிங்டனில் போயிட்டு அங்கே அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. நடந்து முடிந்த தேர்தலில் எனக்கு அதிக வயது ஆயிடுச்சு 86, அதனால தான் வந்து டெமோக்ராட்டிக் சார்பாக கமலா ஹாரிஸை நிற்க வச்சோம். அந்த இடத்துல வந்து நான் நின்று இருந்தேன்னா கண்டிப்பாக நான் donaldtrump வந்து ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு அவர் கொடுத்துருக்கிறாரு. அது 1008 பிரச்சனை அமெரிக்காவில் அங்கே ஓடிட்டுருக்கு. உலகின் வலிமையான பாஸ்போர்ட், அது என்னங்க வலிமையான பாஸ்போர்ட், the strongest passport அப்படின்னா என்ன, ரொம்ப வெயிட்டாக இருக்குமா இல்லை ரொம்ப பவர்ஃபுல்லானது? வலிமையான பாஸ்போர்ட்னா நீங்கள் உங்ககிட்ட அந்த அந்த நாட்டுடைய பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வீசாவே இல்லாமல் பல கண்ட்ரிஸ், எவ்வளோ கண்ட்ரிஸுக்கு வந்து நீங்கள் போகிறீங்களோ, அதிக கண்ட்ரிஸுக்கு போகிறீங்களோ அதுதான் வலிமையான பாஸ்போர்ட். அதில் நம்பர் 1 வலிமையான பாஸ்போர்ட் எதுன்னா சிங்கப்பூர் இருக்குது. சிங்கப்பூரில் வந்து நீங்கள் சிங்கப்பூரியன் பாஸ்போர்ட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா 196 கண்ட்ரிஸ் இந்த வேர்ல்டில் வந்து நீங்கள் வீசாவே இல்லாமல் ட்ராவல் பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியே இரண்டாவது இடத்துல உலகின் வலிமையான பாஸ்போர்ட்டாக வந்து ஜப்பான் இருக்குது. ஜப்பான் பாஸ்போர்ட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வீசாவே இல்லாமல் 193 கண்ட்ரிஸை விசிட் பண்ணலாம். இப்படியே அதுக்கு அடுத்து வந்து லிஸ்ட்டில் வந்து நிறைய European countries and New Zealand, Australia, Canada இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. நம்மளுடைய இந்தியா வந்து இந்த இடத்துல 85வது இடத்துல இருக்கிறோம். இங்கேயும் பின்தங்கி தான் இருக்கிறோம். நம்ம கண்ட்ரியுடைய பாஸ்போர்ட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வீசாவே இல்லாமல் ஒரு 58 கண்ட்ரிஸுக்கு வந்து போகலான்னு இவங்க சொல்கிறாங்க. மிடில் ஈஸ்ட், சவுதி அரேபியா நாட்டில் இந்த மெக்கா, மதினா இந்த இடங்கள்லாம் வந்து நீங்கள் எப்பயுமே நம்ம மழையே பெய்யாது, வெயில் தான் ஓவராக அடிக்கும் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இப்போ வந்து நிறைய கிளைமேட் சேஞ்சஸ்லாம் நடக்குது, நிறைய டிசாஸ்டர் நடக்குது, எப்போ மழை பெய்யுது, எப்போ வெயில் அடிக்குது, இந்த மாதிரிலாம் தெரியுது. அப்படி இருக்கிற மாதிரி சவுதி அரேபியாவில் இருக்கிற இந்த மெக்கா மதினால மிகப்பெரிய பெரும் மழை பெஞ்சு அங்கே வெள்ளம் ஆறாக ஓடிட்டுருக்கு. மக்களெல்லாம் எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு அந்த அரசாங்கம் சொல்லியிருக்கு. பார்த்தீங்களா, அது ஒரு பாலைவன பூமியாக இருந்த இடத்துல பெரும் வெள்ளம் ஓடிட்டுருக்கு, பெருமழை வெள்ளம்.
ஷாக்கிங்காக தான் இருக்குது. யூஎஸ்ஏல இருக்கிற வாஷிங்டன் மாகாணத்தில் இருக்கிற சியாட்டில் சிட்டி, அங்கே நம்ம ஆந்திராவை சார்ந்த ஜான்வி கந்துலா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அங்கே ஹையர் ஸ்டடீஸ் MS ஏதோ கோர்ஸ் பண்ணுறதுக்காக அங்கே போயிருக்கிறாங்க. அவங்க படிச்சுட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க ஏதோ ஷாப்பிங் கீப்பிங் போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த இடத்துல அந்த சியாட்டல் காப்ஸ், இந்த ரோந்து பெட்ரோல் வண்டி சொல்லுவாங்களே, ரோந்து போகிற வண்டி, அதில் வந்து கெவின் டேவ்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவரும் டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. கூடவே வந்து டேனியல்னு ஒரு கலீக், அவர் ஒரு போலீஸ், அவரும் பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே வந்தவங்க. 120 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த வண்டி வந்திருக்கு. ஒரு சிக்னலில் இந்த பொண்ணு ஜான்வி கந்துலா கிராஸ் பண்ணும்போது இந்த கெவின் டேவ் ஓட்டிட்டு வந்த வண்டி மோதி அவங்க ஒரு பயங்கரமாக ஒரு 100 மீட்டர் தூரத்து வரைக்கும் தூக்கி எறியப்பட்டு அந்த இடத்துல இறந்து போகிறாங்க. இது வந்து ஜனவரி மாதம் 2023 நடக்குது. அப்புறமா அந்த கேஸ் எடுத்து இது பண்ணும்போது தான் இப்போ இந்த காப்ஸுடைய ஷர்ட்டில் வந்து ஒரு அந்த கேம் ஒன்று இருக்கும். அந்த கேமில் வந்து என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இப்போ இந்த கெவின் டேவ் வந்து அந்த பொண்ணை மோதிட்டாப்புல. இந்த ஆக்சிடென்ட் நடந்ததை வந்து பக்கத்தில் இருந்த இன்னொரு ஆஃபீஸர் டேனியல் வந்து மேல் அதிகாரிக்கு வந்து தெரிவிக்கிறார். தெரிவிக்கும் போது அது வந்து ஒரு துரதிருஷ்ட சம்பவம். அவர் கொஞ்சம் சோகமாகவே சொல்லியிருக்கார், நார்மலாக சொல்லியிருக்கார். அவர் சிரிச்சுக்கிட்டே அதை சொல்லியிருக்காரு, வந்துட்டே இருந்தம்பா, ஏதோ ஒரு லேடி வந்து இந்தியன் கேர்ள் ஏதோ ஒரு கிராஸ் பண்ணிச்சுப்பா, நம்ம கெவின் டே வந்து மேலே ஏற்றி அடிச்சு தூக்கிட்டாம்பா, செத்து போச்சுப்பான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறாரு போல். அது அந்த இதில் கேமராவில் அப்படியே ரெக்கார்ட் ஆனது. அது சாட்சியாகி கடைசி அவர் வந்து போன வருடம் வந்து ஜூலை மாதம் போல் அவரை வந்து டிஸ்மிஸே பண்ணுறாங்க, பணி நீக்கம் பண்ணிட்டாங்க. யார்? அந்த டேனியலுங்கிறவர். இப்போ இந்த கெவின் டேவ் மேலே வந்து காரு ஏது ஓட்டிகிட்டே போய் வந்து ஏற்றுனார்ல, அவர் மேலே இது இன்னமும் கேஸ் போயிட்டே இருந்துச்சு. ஸோ அவர் மேலேயும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு இப்போ அவரையும் பணி நீக்கம் பண்ணிட்டாங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. பட் இது பணி நீக்கம் பண்ணதை நினச்சி அந்த ஜான்வி கந்துலாவுடைய ஃபேமிலி பீப்புள் என்ஜாய் பண்ணாங்க. பட் ஒரு மர்டர் இது, இந்த மர்டருக்கு வந்து பணி நீக்கம் மட்டும்தான் தண்டனையா, அவங்களுக்கு பெரிய தண்டனை சிறை அடைப்பு இதெல்லாம் இல்லையாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த ஏமன் நாட்டில் நம்ம கேரளா மாநிலத்தில் இருக்கிற அந்த பாலக்காட்டை சார்ந்த அந்த நிமிஷா பிரியா என்ற நர்ஸு வந்து 2018 அவங்க அங்கே ஏமன் நாட்டுக்கு நர்ஸ் வேலைக்கு பார்க்க போயிருந்தாங்க. அங்கே அவங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து தலால் ஹெமதின்னு ஒருத்தர் வந்து எடுத்து வச்சுட்டு துன்புறுத்துறதுனால அவங்க மயக்க மருந்து கொடுத்து அவரை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே குற்றமும் வந்து கில்ட்டின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனையும் அறிவிச்சு இப்போ கடைசியாக வந்து ஏமன் நாட்டுடைய அதிபர் வந்து அதுக்கு ஒப்புதலும் கொடுத்துட்டாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு, தூக்கு தண்டனை கன்ஃபார்ம். ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து ஓகே நாங்கள் வந்து இந்த நர்ஸுக்கு உதவி செய்ய வரோம் அப்படின்னாங்க. அண்ட் ஆல்சோ அந்த யார் அது நிமிஷா பிரியா அவங்களுடைய அம்மா பிரேமா குமாரி அவங்க வந்து அந்த இறங்கப்பட்ட அந்த விக்டிமுடைய ஃபேமிலி யார் அது தலால் மெகதியுடைய ஃபேமிலி கிட்ட அவங்க பெக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் மன்னிச்சா எங்களுக்கு மன்னிப்பு கிடைச்சிடணும். சரி, இப்போ நடுவில் இது எங்கே இப்போ ஒரு இஷ்யூவாக வந்திருக்குன்னா, இப்போ ஏமன் நாட்டுடைய எம்பசி, அந்த தூதரகம் நம்ம இந்தியாவில் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எங்கள் நாட்டுடைய அதிபர் வந்து எந்த காரணத்தை கொண்டு எப்போவும் எந்த நேரத்துலையும் வந்து இந்த தூக்கு தண்டனைக்கு வந்து ஒப்புதலே கொடுக்கலை, அது வந்து ஒரு தவறான செய்தி பரவிட்டுருக்கு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதை எதை வச்சு அவர் சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த யார் இது நிமிஷா பிரியா அவங்க இருக்கிற ஜெயில் வந்து சனாங்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு ஜெயிலில் இருக்கிறாங்க. அது வந்து இந்த என்னது ஹவுதி படையினர் நிதித்துறை அவங்களுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்ட ஏரியாவில் இருக்கான். ஸோ அவங்களுக்கு தான் அதில் வந்து அதிகாரம் இருக்குது. ஸோ எங்கள் அதிபர் வந்து அந்த சனா ஜெயிலில் இருக்கிற ஒரு கைதிக்கு வந்து இந்த தண்டனை கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒப்புதல் கொடுக்குற அளவுக்குலாம் வந்து அவருக்கு உரிமை கிடையாது. ஸோ அதனால் அவர் கண்டிப்பாக இந்த ஒப்புதல் கொடுக்கவே இல்லை அப்படின்னு நம்ம இந்தியாவில் இருக்கிற ஏமன் நாட்டுடைய எம்பசி தூதரகத்திலிருந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க.